சாமியாடிகளுக்கு எப்போது கண்ணீர் வரும்? சாமியாடி சாமியை சுமக்கிற அந்த சாமியாடி கண்ணீர் விட்டு அழுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி வரும்போது கண்ணீர் வரும், அழுகும். அந்த பதிவல்ல இன்னைக்கு நான் சொல்ல போகிறது. சாமியாடிகளுக்கு எப்போது கண்ணீர் வரும்? தான் படுற கஷ்டத்தை கூட சகிச்சு போயிடுவாங்கங்க, அழுக மாட்டாங்க. தான் குடும்பத்தில் தான் நெருக்கமாக யார் மேலே பந்த பாசமாக இருக்காங்களோ அவங்களுக்கு ஒன்றுனா கூட அழுக மாட்டாங்க. பொதுவாக ஆண்கள் அழுக மாட்டாங்க, சகிச்சு போயிடுவாங்க. உடம்புல எவ்வளவு பெரிய வலி ஏற்பட்டாலும் அழுக மாட்டாங்க. ஆனால் தான் மேலே வர்ற சாமி தன்னுடைய குல தெய்வம், அந்த தெய்வத்தோட நிலப்பாடை வெளிப்படுத்தும் போது அந்த தெய்வம் அந்த இடத்துல கண்கலங்கி வேதனையோட கோபத்தோட நிற்கும் போது நம்மால ஒன்றும் செய்ய முடியலையே அப்படிங்கிற அந்த இயலாமை இருக்குல்ல, அதை நினைக்கும் போது சாமியாடிகள் கண்ணில் கண்ணீர் வரும். பொதுவாக தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் வலிமையானவங்க, உறுதியானவங்க, மனதளவிலும் உடல் அளவிலும். பெரும்பாலும் உண்மையின் பக்கம் நேர்மையின் பக்கம் நிற்கிற எல்லாத்துக்குமே மன வலிதாங்க கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு எதுக்கு சாமியாடிகளுக்கு எப்போது கண்ணீர் வரும் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தன்னுடைய தெய்வத்தை தன்னால் கண்ணழகு பார்க்க முடியவில்லை, தன்னுடைய தெய்வத்தை முழுமையாக உணர்ந்தவர்கள், தன்னுடைய தெய்வத்தின் நிலை அந்த நிலை இப்படி இருக்கிறதால் தன்னுடைய தெய்வம் அங்கே நிலை குலைந்து மனமில்லாம கோபத்தோட கண்ணீரோட நிற்கிற அந்த நிலையை புரிஞ்சவங்க அவங்களுக்கு கண்ணீர் வரும். ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, சாமியை சுமக்கிற சாமியாடி நீ அழலாமான்னு கேட்பாங்க. அவர் அழுகிறவருக்கு தான் தெரியும் அவர் ஏன் அழுதாருன்னு. ஒரு சாமியாக வராதுங்க, வரவே வராது, ரொம்ப இழுப்பார். ஒரு மரலாடியை சொல்கிறேன், அருள்வாக்குக்கு நாலு மக்களை வந்து கேட்கும்போது அந்த தெய்வத்தை அப்படியே வருந்தி அழைப்பார். சாமி வராது, இருந்தாலும் விட மாட்டார். ஐயா நான் என்னையா குறை செஞ்சேன், குற்றம் குறை எது இருந்தா மன்னிச்சுக்கையா அப்படின்னு அப்படியே கண்ணீர் விட்டு கதறி அழுவாங்கங்க. அப்போ அந்த சாமி மனம் இறங்கி வரும், இல்லைன்னா மனம் இறங்கி வராமையே போயிடும். இது ஒன்று. இன்னொன்று, ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னா அந்த தெய்வம் ரொம்ப வேதனையா மன கஷ்டத்தோடு இருக்குது. அது அந்த சாமியாடிக்கு தெரிய வருது. சாமியாடிகளுக்கு தெரியுங்க, குலதெய்வத்தை நேசிக்கிற எல்லா மக்களுக்கும், உண்மையும் நேர்மையுமா இருக்கிற எல்லா மக்களுக்கும் சாமி பேசும் தெரியும். பெரும்பாலும் கனவுல தான் பேசும். அப்போ அந்த அம்மா அந்த சாமியாடி என்ன பண்ணுறாரு, ஐயோ நம்ம தெய்வம் இப்படி இருக்கே, மன கஷ்டத்தோடு இருக்கே, நம்ம தெய்வம் அந்த தெய்வத்துக்காக இல்லாமல் கூட தாம் பெற்ற பிள்ளைகளுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்து இப்படி கஷ்டப்பட்டு மனவேதனையோடு நிற்கிதே, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலையேன்னு நினைக்கும் போது அவருடைய அங்கமே பதறி அவர் உடம்புல இருந்து கண்ணீர் வரும். இது ரெண்டு. மூணாவது, தான் சாமியாடி இன்னொரு சாமியாடிய வார்த்தைகளால் சொற்களை கற்களா எரியும் போது, அவங்க கண்ணீர் விடும்போது, அந்த சாமியாடியை பற்றி எனக்கு தெரியும், அந்த சாமியாடி மேலே வர்ற சாமியை பற்றி எனக்கு தெரியும், நானும் ஒரு சாமியாடி, என் கண்ணு முன்னாடியே அவரை காயப்படுத்துகிறாங்க, வேதனைப்படுத்துகிறாங்க. அவர் உண்மையும் நேர்மையுமா நிற்கிறாரு, மனசில் படுறத ஒழிக்காமல் மறைக்காமல் உள்ளதை உள்ளபடி சொல்கிறாரு. ஆனால் அவருக்கு யாரும் கூட நிற்காம வேதனையோட அவரை கஷ்டப்படுத்துகிறாங்க. அது போன்ற நிலைகளில் இன்னொரு சாமியாடி மற்றொரு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கா இந்த நிலைமை அப்படின்னு கண்ணீர் வரும். இது மூணாவது. நாலாவது, பசிக்குது, எனக்கு இல்லை என் சாமிக்கு, ஆனால் வாய் திறந்து கேட்க முடியல. எனக்கு இது வேணும், நான் விரும்புகிற படையல் வேணும், நான் விரும்புகிற தழுகை வேணும் அப்படின்னு என் சாமி வாய் திறந்து யார்கிட்டையும் கேட்க மாட்டுது. கேட்காம எப்படா என் பிள்ளை வரட்டும், எனக்கு கேட்டதை நான் பிடிக்கிறதை எப்படா கொடுப்போம், கொடுக்குறாங்கன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு அந்த பசியை பொறுத்துக்கிட்டு அந்த சாமி நிற்கும். அந்த நிலையை அறியும் போது அந்த சாமியாடிக்கு கண்ணீர் வரும். அஞ்சாவது, பெண் தெய்வங்கள் இருக்குல்ல, பெண் தெய்வங்களோட பாதுகாப்பு இல்லாமல் பெண் தெய்வங்களுக்கு தேவையான ஆடைகள், ஆபரணங்கள், அந்த தெய்வங்களுக்கு தேவையான ஆயுதங்கள் இல்லாமல் ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓரமாக நிற்கிற பெண் தெய்வங்களை நினைக்கும் போது அந்த சாமியாடிக்கு, அந்த சாமியை சுமக்கிற சாமியாடிக்கு கண்ணீர் வரும். ஆறாவது, நாம் பட்ட எவ்வளவோ நாம் முயற்சி பண்ணி உடல் உழைப்பை கொடுத்து பொருளை கொடுத்து நம்மளால் முடிஞ்ச அளவு பக்தியை காணிக்கையாக கொடுத்து எவ்வளவோ நம்ம முயற்சி பண்ணோம். ஆனால் இருந்தாலும் நாம் பண்ண முயற்சிக்கு பலன் கிடைக்கலையே. பல இரவுகள் பல பல நாட்கள் தூக்கமில்லாமல் நாம் நம்ம தெய்வத்தை நினச்சி இப்போ இல்லாட்டினாலும் நாளைக்கு அதை சரி பண்ண முடியும்னு நாம் போட்ட முயற்சி பலன் அளிக்கலையே அப்படின்னு கண்ணீர் வரும். ஏழாவது, 4 சனம் கூடி வருது, 40 சனம் ஒதுங்கி நிற்கிது. இப்போ 40 சனம் கூடி வருது, அதே 4 சனம் இந்த 40 சனத்தையும் காயப்படுத்துதே, அந்த 40 சனத்தோட மனதை வேதனைப்படுத்துதேன்னு நினைக்கும் போது அந்த சாமியாடிக்கு கண்ணீர் வரும். ஏழாவது, சாமி எல்லையை விட்டு போகும்போது கண்ணீர் தாரதாரையா வரும். சாமி எதுக்கு போகுது, ஏன் போகுது, அந்த சாமி போகிற சாமியை நம்மளால் தடுக்க முடியலையே அப்படின்னு நினைக்கும் போது கண்ணீர் வரும். சாமி விட்டு விலகும்போது கண்ணீர் வரும். நான் சரியா என் தெய்வத்துக்கு உண்மையும் நேர்மையுமா நான் இல்லை, என் தெய்வத்தை நான் சுமந்து நான் சரியா இல்லாமல் என்னுடைய பழக்க வழக்கங்கள், என்னுடைய ஆசாபாசங்கள், என்னுடைய இன்பங்களுக்காக சுய நலங்களுக்காக என் மேலே இருக்க சாமி என்னையை விட்டு ஒதுங்குற அளவு நான் இப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு கண்ணீர் வரும். எட்டாவது, கோவில் சாமியை கும்பிடத்தான் போகலை, சாமியை கும்பிட போகலை, ஆனால் இவ்வளோ காலமாக ஒரு சாமியை சுமந்து நின்ன சாமியாடி இருந்தார், இப்போ கோவிலுக்கே வரமாட்டார், அவரை போய் 4 சனம் போய் கூப்பிடுவோம் அப்படின்னு 4 சனத்தில் யாருமே வந்து இந்த கூப்பிடலையே அப்படிங்கிற நேரத்தில் சாமியாடிகளுக்கு கண்ணீர் வரும். தெய்வத்தோட ஆயுதம் சேதமாயிருச்சே, தெய்வத்தோட வாகனம் இல்லையே, தெய்வத்துக்கு தேவையான படையல் இல்லையே, தெய்வத்துக்கு தேவையான காவு இல்லையே அப்படின்னு ஒவ்வொரு சாமியை நினச்சி நினச்சி பார்க்கும்போது அந்த சாமியாடிகளுக்கு கண்ணீர் வரும். அதுங்க இன்னைக்கு இந்த பதிவில் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, யாரெல்லாம் தெய்வத்தின் பக்கம் முழுமையாக நிற்கணும், தெய்வ சக்தியை ஊக்கப்படுத்தணும், மேம்படுத்தணும், வலிமைப்படுத்தணும், தெய்வம்னா தெய்வமாக இருக்கணும், அதை நாம் பிடிச்ச மாதிரி நம்ம பிடிச்ச கை பிடிச்ச குலக்கட்டை மாதிரி நாம் இஷ்டத்துக்கு நாம் மாற்றி வைக்கக்கூடாது அப்படின்னு நேராக வளையாம உண்மைக்கும் சத்தியத்துக்கும் நீதிக்கும் நிற்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் காயம், மன வலி, வேதனை தாங்க மிஞ்சம், வேற எதுவுமே மிஞ்சாது. அதுபோன்று இருக்கும் அந்த சாமியாடிகளுக்கு இந்த பதிவு சமர்ப்பணம். கவலைப்படாதீங்க. ஒதுங்கி நிற்கிற மக்க உங்களை கட்டி அணைக்கலாட்டினாலும் உங்களுக்கு எதிராக இருக்கிற மக்க உங்களை முடக்கணும் அப்படிங்கிற அந்த முயற்சிகள்ல இருந்து பின்வாங்காம இருந்தாலும் எத்தனையோ கேடுகள் பாதகங்கள் உங்களை சுற்றி மனதளவிலும் உடல் அளவிலும் உங்களை சுற்றி நெருங்கி வந்தாலும் உங்க உடலுக்கு உள்ளேயும் உடலாகவும் உயிராகவும் உங்க குலசாமி உங்க கூடயே நிற்கும். கவலையே விடாதீங்க.
அப்படின்னு இதுபோன்று கண்ணீர் விட இருக்கும் சாமியாடிகளுக்கு ஆறுதலாக இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.